வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மற்றவர்களுக்கு கொடுத்து வாழக்கூடிய கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு யாராவது ஒருத்தர் கொடுக்கணும் அப்படின்னா யார் கொடுப்பா? அதாவது உங்களுடைய கஷ்டம் நஷ்டம் வரும் பொழுது யார் உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றுவார்? நீங்க கவலைப்படும் பொழுது, கண்ணீர் விடும் பொழுது யார் துடைப்பார்கள்? அந்த கண்ணீர் துடைக்கும் கரங்கள் எது? மனிதன் முதல் தெய்வம் வரை யார் அப்படின்றத இன்றைய பதிவுல பார்க்க போறோம். சோ சேனலை ஃபுல்லா பாருங்க, பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்குமே தொடர்ந்து பதிவு வந்துகிட்டே இருக்கு. மேலும் குரு பயிற்சி பலன்கள்லாம் போட்டிருக்கிறோம். சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசியை பொறுத்தவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜென்மத்தில் சனிவான் இருக்கிறார். இந்த ஒரு காலகட்டத்துல கூடுதல் விழிப்புணர்வு உங்களுக்கு தேவை. வாக்கு விஷயத்திலும் பேச்சு விஷயத்திலும் ரொம்ப கவனம் தேவை. சோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு யார் உங்களுடைய கஷ்டத்தை தொடப்பாங்க? அதுல ராசி அடிப்படையில் முதல் எந்தெந்த ராசிக்காரங்கன்றதை பார்த்துருவோம். அதுல கும்பராசிக்காரங்களுக்கு முதல்ல வரக்கூடியது துலாம் ராசியில் பிறந்தவர்கள். இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க கூட இருக்கின்ற பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் பிரச்சனை வந்தாலும் அதுல சப்போர்ட் பண்ணி உங்களை காப்பாற்றக்கூடியவர்களாக இந்த துளாராசிக்காரங்க இருப்பாங்க. உங்களுடைய பெயர் புகழை உச்சத்துக்கு கொண்டு போறவர்களாக இருப்பாங்க. உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு இவர்கள் ஒருவர் காரணமாக இருப்பார்கள். துளாராசிக்காரங்க கூட இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு அடுத்த ராசின்னு பார்த்தா மிதுன ராசியில பிறந்தவங்க. இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க மூலமா புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய காதல் பிரச்சனை, பிள்ளைகள் வழியில ஒரு பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, வாழ்க்கை துணையோட பிரச்சனை, புதிய வேலை வாய்ப்பு பெறுறது, தொழில் தொடங்குறது போன்ற விதத்திற்கு அதிர்ஷ்ட ராசி என்றால் உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்கள். சோ அப்படிப்பட்டவங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லக்கா இருப்பாங்க, அவங்கள பயன்படுத்திக்கங்க. மேலும் இதற்கு அடுத்தபடியாக சிம்ம ராசியில பிறந்தவங்க பணம் கொடுக்கல் வாங்கல் நல்ல ஒரு நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஒரு தோள் கொடுத்து தோழனாக இருப்பார்கள். நீங்க செய்ய வேண்டிய ஒரு சில காரியத்திற்கு தயக்கம் பயம் இருந்தால் அவர்களை சப்போர்ட் இருக்கும்போது அவங்க முன்னின்று உங்களுக்கு அந்த விஷயத்தை வழிநடத்தி கொடுப்பாங்க. அதுல சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. சரிங்களா? மேலும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை நீக்குவதில் அவர்கள் முதல் ராசி. நீங்க ஒரு கெட்ட பழக்க வழக்கம், கெட்ட நண்பர்களோடு சேர்ந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு அறிவுரை கூறி உங்களை வழிநடத்தக்கூடியவர்களாக இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க இருந்து விடுவாங்க. உங்களுக்கு பண தேவைகள் வரும்போது பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட இந்த ராசிக்காரர்களை உங்களோடு தொடர்போடு வைத்துக் கொள்வது கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது தவறாம நீங்க ஃபாலோ பண்ணீங்க. இதுல உறவுகள் என்று எடுத்துக்கொண்டால் எந்தெந்த உறவு அப்படின்னா மாமன் வழி உறவு. கும்பராசிக்காரங்களுக்கு மாமன் வழி உறவு மூலமா நன்மை உண்டு.
தந்தை வழி உறவுகள் மூலமா சில ஆதாயம் பெறுவீர்கள். தந்தையின் மூலமா சில நன்மைகளும் கிடைக்கும். அதே போல ஆன்மீகம் சம்பந்தமான தொடர்புடைய நபர்கள், குருமார்கள் இவர்களெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். மூத்த சகோதர சகோதரிகள் இந்த உறவுகளுமாக சில நன்மைகள் நீங்கள் பெறுவீர்கள். இதற்கெல்லாம் வாய்ப்புண்டு. இந்த உறவுகள் உங்களுடைய கஷ்டத்தில் பங்கு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுவே தெய்வம் என்று எடுத்துக்கொண்டால் எந்த தெய்வம் உங்களுக்கு உடனே செவிசாய்க்கும்? ஏன்னா நீங்களும் கஷ்டம் வரும்போது நிறைய தெய்வங்களை வழிபாடு பண்ணுவீங்க. ஆனா இந்த தெய்வம் உங்களுக்கு உடனே செவிசாய்க்கும், உடனே பலன் கொடுக்கும். அப்படிப்பட்ட தெய்வங்கள் எது? அந்த தெய்வத்தை எப்படி வணங்கணும்? இதுல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றக்கூடியது கால பைரவர். ஆண் தெய்வத்தில் கால பைரவருடைய வழிபாடை எப்போதுமே தவறாம பண்ணணும். சனிக்கிழமை என்று கால பைரவர் வணங்குவது ரொம்ப நல்லது. அதே போல காமாட்சி அம்மனுக்கு கரும்பு சாற்றி வணங்குவது ரொம்ப சிறப்பு. பெண் தெய்வத்தில் காமாட்சியையும் ஆண் தெய்வத்தில் கால பைரவரையும் நீங்கள் தொடர்ந்து வணங்கிவிட்டு வர, அதுவும் சனிக்கிழமை என்று அந்த வழிபாடை செய்கின்ற பொழுதும் அமாவாசை திதி என்று அந்த வழிபாடுகளை செய்கின்ற பொழுதும் பெரிய அளவு உங்களை ஆபத்திலிருந்து நீங்கி நீங்க நன்மையை பெறுவீங்க. இதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்துல நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.